அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இரண்டு இறக்கைகளால் பறக்கக்கூடிய பறவை இனங்களுக்கும் பூமியில் ஊர்ந்து செல்லக்கூடிய உயிரினங்களுக்கும் இறைவனாகிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து, நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய துவா பரக்கத்தினாலும் யூடியூப் நண்பர்களுக்கும் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். தத்துவம். கண்கள் தாங்களை நம்புகின்றன, ஆனால் காதுகளோ பிறரை நம்புகின்றன. தத்துவம் 2. முதுமை வந்துட்டால் காத்துக்க வேண்டியதை விட ஏத்துக்க வேண்டியதுதான் அதிகமாக இருக்கும். 1000 முறை தோற்றாலும் இன்னும் ஒரு முறை முயற்சி செய். அல்ஹம்துலில்லாஹ். உங்களிடம் உரையாற்றுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK. என்னோட டெலிஃபோன் நம்பரு 7094230249. உங்களுக்கு மூட்டு வலி, இடுப்பு வலி இருந்தால் எண்ணெய் ஓதி கொடுக்கப்படும். உடல் ஆரோக்கியத்திற்காக தண்ணீர் ஓதி கொடுக்கப்படும். மூச்சு திணறல் மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னாக்கா தேன் ஓதி கொடுக்கப்படும். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு அது குணமாகும். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.